தோழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு தொடர்ச்சியாக நம்ம கவிதை பார்த்துட்டு இருக்கோம். அதன் தொடர்ச்சியாக பூமி புத்திரர் அப்படிங்கிற வ. ஐ. ச. ஜெயபாலன் எழுதிய ஒரு கவிதை குறித்து பார்க்க இருக்கிறோம். இது ஈழத்தமிழ் கவிதை நமக்கு ஏற்கனவே தெரியும், தொடர் காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு. இந்த ஈழத்தமிழ் கவிதையில பூமி புத்திரர் வ. ஐ. ச. ஜெயபாலன். இந்த வ. ஐ. ச. ஜெயபாலன் யாரு அப்படிங்கிறத வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, இவரும் ஈழத்துல யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதியில் 1944ஆம் ஆண்டில் பிறந்தவர். ஒரு சமூக அரசியல் இயக்க செயல்பாட்டில் தீவிரமாக சிந்தனை பலம் கொண்டவராக இருக்கிறாரு. ரெண்டு கவிதை தொகுப்பு வெளியிட்டிருக்காரு. ஒன்று சூரியனோடு பேசுதல், நமக்கென்றொரு புள்ளி. மீண்டும் ஒரு முறை சொல்றேன், சூரியனோடு பேசுதல், நமக்கென்றொரு புள்ளி அப்படிங்கிற ரெண்டு கவிதை தொகுப்புல வெளியிட்டிருக்கிறாரு. சிறுகதைகளும் எழுதக்கூடிய ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறது கூடுதல் தகவல். இப்ப இவருடைய கவிதை எப்படி இருக்குது அப்படிங்கிறது கவிதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, காட்சி சித்திரங்களா எழுதியிருக்கிறார். இந்த போர் எழுச்சி கவிதைகள், சேரனுடைய கவிதைகளை போன்ற முந்தைய காணொலியில் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதுபோல இதுவும் ஒரு போர் எழுச்சி கவிதை தான். ஆனா போர் எழுச்சி கவிதை இவர் ஒரு கவிதையாக கொடுப்பது. போர் எழுச்சி என்பதை எழுத்தின் வழி உருவாக்குவது, எழுத்தை ஆயுதமாக்குவது அப்படிங்கிற ஒரு பின்னணிக்குள்ள இவருடைய கவிதை அமைஞ்சிருக்கு. அது ஒரு காட்சி சித்திரத்தின் வழி அமைஞ்சிருக்கு. அந்த காட்சி சித்திரத்தை நம்ம பார்ப்போமா? கவிதை இப்படி தொடங்குது. அந்தி பொழுதே நள்ளிரவு இறங்கி வரும் கொட்டும் மழை நாள், ஓடுவதும் நடப்பதும் நிற்பதும் வெள்ளமென வெறிச்சோடி போய் கிடந்த வீதியிலே. ஒரு இரவு நேரம் மழை பெய்யுது. ஓடுவது நடப்பது நிற்பது அந்த வீதி எப்போதுமே வந்து ஒரு பிஸியா இருக்கக்கூடிய, எதையாவது இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு வீதி. ஆனா இப்பொழுது வெறிச்சோடி போய்க்கிறது. ஏன்னா அந்த அளவுக்கு மழை பொழிகிறது. மழை பொழியும் பொழுது அந்த இடம் வெறிச்சோடி கிடக்குது. அதுக்கு முன்னாடி அப்படி இருந்ததே இல்லை. சிறு குடையும் தலை புதைத்து தலை புதைத்து நடந்து வந்தோம். இவங்க என்ன பண்றாங்க, அந்த மலையில சிறு குடையோடு அந்த குடைக்குள்ள தலையை புதைச்சிக்கிட்டு நண்பர்களோட நிறைய பேர் வந்திருக்காங்க, நடந்து வந்தோம்னு சொல்றாங்க. இந்த கவிதை சொல்லி அப்படி சொல்லும் பொழுது நம்ம அவங்க ஒரு ஒரு குரூப்பா வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டு. இதுதான் முதல் காட்சி. காட்சி ஒண்ணு என்னன்னா, மாலை நேரம், இரவாகிறது, மழை கொட்டுகிறது, இயங்கிக் கொண்டிருந்த வீதியில் அமைதி நிலவுகிறது. அங்கு கொடைக்குள்ள பல நண்பர்கள் சேர்ந்து ஒண்ணா வராங்க. இதுதான் முதல் காட்சி. ரெண்டாவது ஒரு காட்சி சித்திரம் அதனுடைய தொடர்ச்சியா, கோழி நனைந்து குராவி கிடப்பது போல் செயல் முடங்கி போன கடைகள். அங்க கடைகளே இல்லையா? முன்னாடி வந்து அந்த இயக்கமே வீதியை வெறிச்சோடி போய் கிடக்குன்னு சொன்னாங்கல்ல. இப்ப அங்க வீதியில் இருக்கிற கடைகள் எப்படி இருக்குதுன்னா, கோழி நனைந்து குராவி, கோழி அப்படியே குருவிட்டு நிற்கும் பாத்தீங்களா, அது போல மழையில் நனைஞ்ச கோழி எப்படி குருவிட்டு நிற்குமோ அது போல செயல் முடங்கி போன இன்ஆக்டிவ், ஆக்டிவே இல்லாத கடைகள் அப்படிங்கிறாங்க. இருமருங்கும் ரெண்டு பக்கத்துலயும் கடைகள் இல்லை.
நன்றி மழைக்கென்றான் ஒருவன். அந்த நடந்து வந்த கொடையை பிடிச்சிட்டு நடந்து வராங்கல்ல, அதுல ஒருத்தன் சொல்றான் மழைக்கு நன்றி அப்படின்னு. மழைக்கு நன்றி அப்படின்னு ஒருத்தன் சொல்லும்போது மற்றவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? முறுவலித்தோம், அதாவது சிரிக்கிறாங்க. இது பாருங்க, அப்படியே நடக்கக்கூடிய இயல்பை காட்சியாகவே கண்ணு முன்னாடி கொண்டு வந்து எழுதக்கூடிய ஒரு பாணியில இந்த கவிதை அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். சரிங்களா? ரெண்டு பக்கம் முன்னாடி வந்து கொடையை பிடிச்சி நடந்து வராங்கன்னு சொன்னோம். இப்போ வந்து ரெண்டு பக்கம் கடைகள் கிடையாது. ஏன்னா கோழி நனைந்து குறாவி கிடப்பது போல் கடைகள் செயலற்று கிடக்குதுன்னு சொல்றாங்க. அப்போ ஒருத்தன் வந்து மழைக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது மற்றவங்களாம் சிரிக்கிறாங்க. அடுத்து அதனுடைய தொடர்ச்சியாகவே ஆமைகள் போன்ற எதிரிப்படைகளின் கூடாரங்கள். ஆமைகள் எப்படி இப்படி மூடி இருக்கும்ல, அது இப்படி ஆமையனுடைய வடிவம் போல ஒரு மூடாக்குண்ட கூடாரங்கள், எதிரி படைகளுடைய கூடாரங்கள் தம் காக்கி தலைகளை இழுத்து கொண்டன. அவங்க என்ன பண்றாங்க? மழை எப்படி பெய்யுதுன்னு எட்டி பார்த்துட்டு உள்ள போயிட்டாங்க. இல்லைன்னா அவங்க என்ன போர் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா போர் சூழல்ல தானே எழுதக்கூடிய கவிதைகள். போர் பண்ணிட்டு இருப்பாங்க, யாரையாவது அடிச்சுட்டு வச்சுக்கிட்டு குத்திக்கிட்டு சட்டை போட்டுக்கிட்டு சுட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அங்க எதையுமே செய்யல. ஏன் அப்படின்னா மழை அந்த அளவுக்கு பொழிகிறது. அப்படி எப்படி கடைகள் இல்லையோ அதே போல என்ன இல்லை அப்படின்னா அவங்க கிட்ட எதுவும் இல்லை அப்படின்னா போருக்கான சூழலும் அங்க இல்லை அப்படின்னு சொல்றாங்க. பிள்ளைகட்காய் இயற்கை என்னை போர்க்களத்தில் பாதிப்பணி முடிப்பாள் என்பது அறிந்தே இருந்தோம் நாம். எப்பவுமே வந்து இயற்கையை நமக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இயற்கையை பகைத்துக் கொள்ளாதே. இயற்கை வந்து நமக்கு எதிரானது கிடையாது. உயிர்களுக்கு எதிரானது இயற்கை கிடையாது. ஏன்னா இயற்கையோடு இயைந்த வாழ்வு தான் மனித வாழ்வு, தமிழர் வாழ்வு. அப்ப பிள்ளைகளுக்காய் இயற்கை என்னை போர்க்களத்தில் பாதிப்பணி முடிப்பாள். அப்ப இப்ப மழையாகிய இயற்கை தான் என்ன பண்றாங்க? கொஞ்சம் பிரச்சனையாக அந்த மக்களை பிரச்சனை இல்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு அனுமதித்திருக்கிறாள். அப்ப பாதி போர்க்களத்தில் பாதி பணி முடிப்பாள் அப்படின்னா அவங்களுடைய செயல்பாட்டை என்ன சொல்றது, தீர்மானிப்பாள். அவங்களுடைய என்ன சொல்றது, இப்ப இவ என்ன பண்ணுவா? இப்போ போர்க்களத்துக்கு இப்ப என்ன பண்ணலாம்? எதிரிகளை தாக்குவதற்கான ஆயத்தங்களை செய்யலாம். இப்ப வந்து ஒரு ப்ரிப்பரேஷனுக்கு டைம் கொடுக்குறா. இயற்கை நமக்கு என்ன செய்யறா? நமக்கு ஒரு டைம் கொடுக்குறா. ஒரு ஆசுவாசம் அடைவதற்கோ அடுத்து தயாராவதற்கோ ஒரு டைம் கொடுக்குறா அப்படின்னு பார்க்கணும். அதான் பாதி பணியை அவள் எடுத்துக்கொள்கிறாள் அப்படின்னு நம்ம பார்க்கணும். மக்களும் இயல்பா இந்த நேரத்துல தன்னுடைய செயல்பாடுகளை ஒரு குறைந்தபட்சம் பெரும் மூச்சோட அடுத்து என்ன நடக்குமோ எது நடக்குமோ, நம்ம வீடு பாதிக்கப்படுமோ, நம்ம குழந்தை பாதிக்கப்படுமோ அப்படிங்கிற பயம் இல்லாமல் ஒரு குறைந்தபட்ச நேரம் ஒரு மன நிம்மதியோடு இருக்கலாம்ல. அதான் சொல்றேன், இயற்கையை தாய் பாதி பணி முடிப்பாள் என்று. இது அவங்களுக்கு எப்பயுமே தெரியும், அது நடந்து வரவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதான் அந்த கவிதை சொல்லி சொல்றாங்க.
இப்ப என்ன பண்றாங்க? இது வரைக்கும் ஒரு காட்சி. என்ன காட்சினா, இரவு நேரம் மழை பொழிகிறது. இந்த காட்சி நம்ம வந்து தொகுத்துக்கலாம். இரவு நேரம் மழை பொழிகிறது. குடை பிடிச்சிட்டு நடந்து வராங்க. ரெண்டு பக்கம் கடைகள் இல்லை. எதிரி படைகள் கூட கூட காக்கி சட்டை எட்டி பார்க்கிறது. வந்து இயற்கை அன்னை அதை கொஞ்ச நேரம் அந்த போரை நிறுத்தி வைத்திருக்கிறாள் அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்ப அடுத்து அந்த காட்சி இன்னொரு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியை சொல்லுது. இது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நடந்த காட்சி. இப்ப இன்னொரு காலத்துக்கு ஷிஃப்ட் ஆகுது. சென்ற மழை நாள் நம்மோடு நடந்த சிலர். அப்ப சென்ற மழை நாள், ஏற்கனவே இது போன்ற ஒரு மழை நாள் வந்து இல்ல, அந்த மழை நாள் நம்மோடு நடந்த சிலர் புற்போர்வை மூட துயில்கின்றனர். போன மழைநாள்ல நம்ம நடந்தவங்க இப்ப என்ன ஆகி இருக்கிறாங்க? இது ரெண்டு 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 ஒரு ஒரு குறிப்பிட்ட ரெண்டு காலங்களை இணைக்கக்கூடியது, அல்லது ரெண்டு வெவ்வேறு செயல்களை இணைக்கிறது. போன மலை செயலையும் இந்த மலைக்குரிய செயலையும் இணைக்கக்கூடியது. அப்போ ஒரு குறிப்பிட்ட, அது மாதமா இருக்கலாம் அல்லது சில மாதங்களா இருக்கலாம், ஒரு மாதத்திற்குள்ளாகவும் இருக்கலாம், சில மாதங்களா இருக்கலாம். ஆனா அதுக்குள்ளவே நடந்த சேஞ்சஸ் அந்த கவிதை பதிவு பண்ணி பாருங்க. சென்ற மழைநாள் நம்மோடு நடந்த சிலர் புற்போர்வை மூட துயில்கின்றார். செத்து போயிட்டாங்க. புற்போர்வை மூட துயில் செத்து போயிட்டாங்க. நாமோ ஓடுகின்ற வெள்ளத்தில், ஆ நாமோ ஓடுகின்ற வெள்ளத்தில், அது டக்குன்னு அடுத்த பக்கம் போகுது. ஒரு நிமிஷம் அதை எடுத்துக்கலாம். ஆ. நீர்க்குமிழி, அது கரெக்டு தானே? ஆமா. நாமும் அதாவது சென்ற மழைநாள் நம்மோடு நடந்த சிலர் புற்போர்வை போட துயில்கின்றனர். ஓடுகின்ற வெள்ளத்தில் நீர்க்குமிழியாலே வாழ்வின் கவிதை எழுதி நடக்கின்றோம். நாம என்ன செய்யறோம்? மற்றவங்களாம் வந்து செத்து போயிட்டாங்க. உயிரோடு இருக்கிற நாம என்ன செய்யறோம்? நீர்க்குமிழிலேயே வாழ்வின் கவிதை எழுதி நடக்கின்றோம். நமக்கு வாழ்க்கைங்கிறது ஓடுகின்ற வெள்ளத்துல அப்பப்ப நீர்க்குமிழி எப்படி தோன்றுதோ, அங்கங்க தோன்றுதோ, அதுபோல வாழ்க்கையில் சில நேரங்கள் கிடைக்கிறது, சில துளிமணி நேரங்கள் கிடைக்கின்றன. அந்த நேரத்தில் வாழ்வின் கவிதை எழுதி நடக்கின்றோம். வாழ்வின் கவிதைனா நம்முடைய வாழ்க்கையை கவிதையாக்கி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தான். உதைபட்டோம் லண்டன் என்றோம் பாரிஸ் என்றோம் ஓடுகளை தாங்கி ஒப்பாரி வைத்தபடி. உதப்பட்டிருக்கிறோம், லண்டனுக்கு போகலாமா பாரிஸுக்கு போகலாமான்னு சொல்கிறோம், பேசிக்கிறோம். ஒப்பாரி வைத்தபடி அழுதபடியே பேசிக்கிறோம். லண்டனுக்கு போயிருந்தா பொழைச்சிருக்கலாம், பாரிஸுக்கு போயிருந்தா பொழைச்சிருக்கலாம், இங்கேயே மாட்டி நம்ம வாழ்க்கை போச்சு இப்படின்னு அங்கே ஒரு புலம்பல் நடக்குது. நிறைய உயிர்கள் பலியாகுதுல புலம்பல் நடக்குது. பொக்கிஷங்கள் உள்ளவர்கள் போனார் பரதேசம்.
அப்ப என்ன பண்றாங்க? பணம் இருக்கிறவங்க வேற ஊருக்கு போயிட்டாங்க. தன்னுடைய உயிரை காப்பாற்றிற்குள்ள பிற நாடுகளில் அகதிகளாக தஞ்சமடைந்து விட்டார்கள். ஆனா இங்கேயே இருக்கிறவங்க உதப்படுறாங்க, நாமளும் போயிருக்கலாங்கிற ஆதங்கப்படுறாங்க, ஒப்பாரி வைக்கிறாங்களே தவிர போக முடியல. அது கீழே சொல்றாங்க பாருங்க, எங்கே ஏழை தமிழர்கள் நாம் செல்வோம், புறங்காட்டில் பாம்பு கழித்து விட்ட சட்டையை போல் நாறுவதே எங்கள் விதியாகி போனாலும். வேற வழி இல்லை. பணக்காரங்க கொஞ்சம் பணம் வச்சிருக்கிறவங்க அகதிகளா தப்பிச்சு போயிட்டாங்க. பணம் இல்லாத நாங்க எங்க போக முடியும்? பாம்பு கழித்து விட்ட சட்டையை போல நாறுவதே எங்கள் விதியாகி போனோம். எங்களுடைய வாழ்க்கை என்னுடைய சாபம் இப்படித்தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்பவும் ஒரு வார்த்தை பதிவு செய்யறாங்க இந்த கவிதை முடியும் போது, ஏதுமோ மனித இறப்புக்கு ஏதும் ஒரு அர்த்தம் இருக்கட்டும், எங்கள் மண் இதுவென்று எழுந்தோம், ஓடுகின்ற வெள்ளத்தில் நீர்க்குமிழியாலே வாழ்வின் கவிதை எழுதி நடக்கின்றோம். முன்னாடி சொன்ன அதே வார்த்தை இங்கேயும் வந்து முடியுது. நாங்க வந்து இங்கேயே சாவறதுன்னு முடிவாயிருச்சு, பரவாயில்ல, ஆனா அந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கட்டும். என்ன செய்வோம்? எங்கள் மண் இதுவென்று எழுந்தோம், ஓடுகின்ற வெள்ளத்தில் நீர்க்குமிழியாலே வாழ்வின் கவிதை எழுதி நடக்கின்றோம். எங்க வாழ்க்கைங்கிறது ஓடுகின்ற வெள்ளம் போல அடிச்சுட்டு போயிட்டே இருக்குது, எங்கேயும் நிக்க முடியல. அங்கங்கு சில நீர்க்குமிழி போல சில தோன்றல்கள் நடக்குது. அந்த தோன்றலிலே எங்களுடைய வாழ்வை பதிவு செய்கிறோம். வாழ்வின் கவிதை எழுதி நடக்கின்றோம். கவிதை எழுதி நடக்கின்றோம் அப்படின்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கவிதை என்பது நம்மளுடைய உள்ளத்து உணர்வுகளை ஆசுவாசப்படுத்திக் கொள்வது, எழுதி கொள்வது, அது கிரியேட்டிவ். கவிதை என்பது ஒரு கிரியேட்டிவ். அப்ப அங்க கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன தருணங்கள்ல எங்களுடைய கிரியேட்டிவ், எங்களுக்குள்ள இருக்கிற வேறு சில விஷயங்களை நாங்கள் எழுதுகின்றோம். வேறு சில விஷயங்கள்னா எழுதுக வரலாற்றோடு கலந்த எங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்றோம் அப்படின்னு அதை வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ ஒட்டுமொத்த கவிதை என்ன சொல்லுது அப்படின்னா, போன மழை ஒரு மழை நாளுக்கு தான் அவங்களுக்கு நிம்மதி கிடைக்குது. இயற்கை அன்னை தான் அவங்கள பாதி ஒரு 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 என்ன சொல்லுது, போர் சூழலை கொஞ்சம் நிறுத்தி வைக்கிறான். அப்படி போன மலைக்கு நம்ம ஓடுறதுங்க இந்த மலைக்கு இல்லை. பணம் இருக்கிறவங்க அகதிகளாக போயிடுறாங்க, இல்லை சில பேர் இறந்து போறாங்க. இருக்கிறவங்க என்ன பண்றாங்க? வாழ்வின் கவிதை எழுதி நடக்கிறாங்க. ஏன் கவிதை எழுதுறாங்க? அவங்களால வெளியூருக்கு போக முடியாது. இப்போ போக முடியாதுங்கிறத வாழ்க்கை இங்கே தொலைக்க முடியாது. அப்போ வாழ்கிற வாழ்க்கையை அர்த்தமுள்ளதா மாற்றணும். அர்த்தமுள்ளதா மாற்றணும்னா என்ன செய்யணும்? எங்கள் மண் இதுவென்று நாம் ஒரு போர்க்குரலை எழுப்புகிறோம். அப்போ போர் எழுச்சி இவங்க எப்படி செய்யறாங்க? கவிதை எழுதி நடக்கின்றோம். அப்ப போர் எழுச்சியை இவங்கள் தன்னுடைய மன உணர்வுகளை வெளிப்படுத்துவதன் வழி, மன உணர்வுகளை கவிதையாக எழுதுவது வழி சாத்தியப்படுத்துகிறார்கள்.
போர் எழுச்சி அப்படிங்கிறது என்னவாக இருக்கிறது இந்த கவிதை சொல்லி பொறுத்து வரைக்கும், அல்லது இந்த கவிதை சொல்லி ஒரு குழுவாக சொல்கிறார். இந்த கவிதை சொல்லி ஒரு தன்னியல்பா இண்டிவிஜுவலா இயங்கல, ஒரு நாம்ங்கிற பேட்டர்ன்ல இயங்குது. அதான் வாழ்வின் கவிதை எழுதி நடக்கின்றோம். இங்க ஒரு குழுவா சேர்ந்து செயல்படுது. இந்த கவிதை சொல்லிக்கிறது ஒரு குழு மனப்பான்மையில எழுதப்பட்டிருக்கு. அந்த குழு மனப்பான்மை, நாங்கள் எங்களோடு இருந்த சில பேர் பணம் படைச்சவங்க வெளியில போயிட்டாங்க, பணம் இல்லாத ஏழைகள் நாங்களே இங்கேயே இருக்கிறோம், நாங்கள் சில பேர் இறந்து போயிடுறோம், அழுகுறோம். ஆனா அதுலேயும் சில பேர் என்ன பண்றோம், போர் எழுச்சி கொண்டு எழுந்து எங்களுடைய வாழ்க்கையை பதிவு செய்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்ப போர் எழுச்சி கொண்ட கவிதை தான் இது. ஆனால் வந்து அதனூடே இந்த சமூகத்தை காட்சி சித்திரங்களாக வடிச்சிருக்கிறது. அப்ப இயற்கையின் துணை கொண்டு, இப்ப வெள்ளம் தான் வாழ்க்கைங்கிறது, வெள்ளம் தான், அடிச்சுட்டு போற வெள்ளம் தான். ஆனா அதிலேயே எங்களுக்கு தோன்றக்கூடிய சில நேரங்களில் எங்களுடைய வரலாற்றை உணர்வுகளாகிய கவிதைகளில் எழுதி வெளிப்படுத்துகின்றோம். போர் எழுச்சி என்பது இவர்களை பொறுத்த வரைக்கும் வரலாற்றை உணர்வுகளில் தாங்கி அதை வெளிப்படுத்துவது அப்படிங்கிறதாக இந்த கவிதை அமைந்திருக்கிறது. இதுவும் ஒரு போர் எழுச்சி கவிதை தான். பேரனுடைய கவிதை வாங்க நம்ம வந்து ஏன் தூங்கிட்டு இருக்கீங்க, வாங்க, ஏன் வந்து இனிமே ஏன் லேட்டு, வாங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி அவருடைய கவிதை இருந்தது. இவருடைய கவிதை என்பது போர் எழுச்சி நாங்கள் கொன்று விட்டோம், அதாவது போர் எழுச்சி மனதில் எழுப்பி கொண்டு விட்டோம், ஆனால் அதை எழுத்து வடிவில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் கவிதை வடிவில் என்று சொல்லி என்னுடைய கவிதையை நிறைவு செய்கிறது. நண்பர்களே, இது போல் இன்னும் சில ஈழ கவிதைகளை பார்க்க இருக்கிறோம். அடுத்தடுத்த காணொலிகளில் அதை பார்ப்போம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.